السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف المرسلين وعلى آله وأصحابه وأزواجه وذرياته وأهل بيته أجمعين. சங்கைக்கும் மேன்மைக்கும் உரிய பெரியோர்களே, சகோதரர்களே, எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு நாம் செய்யக்கூடிய எல்லா நற்காரியங்களையும் முகஸ்துதியின்றி இஹ்லாஸான முறையில் இறைவனுக்காக மட்டுமே செய்யப்பட்ட நல்வணக்கங்களில் நம் வணக்கங்களை அல்லாஹ் அங்கீகரித்துக் கொள்வானாக. நாம் செய்யக்கூடிய வியாபாரங்களிலும் தொழில்துறைகளிலும் நஷ்டம் இல்லாத ஹலாலான முறையில் நிரம்ப லாபத்தை பெற்று அந்த லாபகரமான வாழ்க்கையை கொண்டு தம் தேவைகளையும் தேவை உடையவர்களின் தேவைகளையும் நிறைவேற்றக்கூடிய நல்ல பொருளாதாரத்தையும் உள்ள விசாலத்தையும் அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் தந்தருள்வானாக. கஞ்சத்தனம் என்கிற தீய பண்பை விட்டு அல்லாஹ் நம்மை பாதுகாத்துக் கொள்வானாக. நம்மை இந்த உலகத்தில் வாழ வைக்கும் காலமெல்லாம் நோய் நொடி இன்றி உடல் ஆரோக்கியத்தோடு அல்லாஹ் நம்மை வாழச் செய்வானாக. அது ஆரோக்கியமான வாழ்க்கை கொண்டு அல்லாஹ் ரசூலை நெருங்கக்கூடிய அனைத்து நல்ல அமல்களையும் புரியக்கூடிய நல்ல முத்தகின்களின் கூட்டத்தில் நம்மை ஆக்கி அருள்வானாக. திடீர் மரணங்களை விட்டும் தீய மரணங்களை விட்டும் நம்மையும் நம் குடும்பத்தையும் நம் சமூகத்தையும் அல்லாஹ் முழுமையான முறையில் பாதுகாத்துக் கொள்வானாக. மருத்துவமனையின் செலவினங்களை விட்டும் வேதனைகளை விட்டும் அல்லாஹ் நம்மை காத்தருள்வானாக. நம்மில் யாரெல்லாம் நோயால் பாதிக்கப்பட்டு வீடே கதி என்றும் ஆஸ்பத்திரியே கதி என்றும் அல்லல் பட்டும் அவதியுற்றும் இருக்கிறார்களோ அத்தனை மக்களுக்கும் வெகு விரைவில் நோயை போக்கி உடல் ஆரோக்கியத்தை வழங்குவதோடு அவர்களை கொண்டு அவர் குடும்பத்திற்கும் சமூகத்திற்கும் நல்ல பலன் தரக்கூடிய மக்களாக ஆக்கி அருள்வானாக. நாம் மரணிக்கிற பொழுது லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை மொழிந்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை கண்ணால் கண்டு அகமகிழ்ந்து சிரித்த வண்ணமாக மரணிக்கக்கூடிய நல்பாக்கியம் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள்வானாக. மரணித்தும் மரணிக்காத இறைநேசர்களின் கூட்டத்தில் அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள்வானாக. நாளை மறுமையிலே முத்து முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் திருக்கரங்களால் ஹவுதுல் கௌசர் என்கிற தடாகத்தின் நீர் பருகி அன்னாரின் ஷஃபாத்தை பெற்று அன்னாரின் கரம் பிடித்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற உயர்ந்த சொர்க்கத்தில் நாளை மறுமையிலே நம்மை சங்கைமிக்க செய்வானாக. எல்லாவற்றுக்கும் மேலாக இறை அன்பை பெற்று இறைவனை பார்த்து பரவசம் அடையக்கூடிய அவருடைய லிகாவையும் ரிதாவையும் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள்வானாக.
அருமையான மூமின்களை, மன தூய்மையோடு வாழ்பவர்களின் உன்னத நிலையை ஒரு நிகழ்வு நமக்கு எடுத்துச் சொல்லுகிறது. மாலிக் இப்னு தீனார் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி இவர்கள் இறை நேசத்தை பெற்றவர்கள். இவர்கள் ஒரு நாள் பசரா தேசத்திற்கு செல்கிறார்கள். வெளியூர், அவங்க சொந்த ஊர்லேருந்து பசராங்கிற வெளியூர், அந்த ஊருக்கு போகிறாங்க. போய் ஃபஜ்ரு தொழுகைக்கும் லொஹர் தொழுகைக்கும் இடையில போகிறாங்க. போய் பள்ளிவாசல் உட்கார்ந்துருக்காங்க. பார்த்தா அந்த ஊர் மக்கள் எல்லாம் பள்ளிவாசலுக்கு எல்லோரும் நிரம்பி குழுமி இருக்கிறாங்க. யோசிச்சு பார்க்கறா, நீ ஜும்மாவுடைய நாளும் இல்லையே, லொஹருக்கு முன்னாலே மக்கள்லாம் வந்து உட்கார்றாங்களே அப்படின்னு ஆச்சரியம். வெளியூர்காரனாச்சே, என்னதான் நடக்குதுன்னு பார்ப்போம்னு உட்கார்ந்துட்டு இருக்காங்க. நான் இன்னைக்கும் பாருங்க, அல்லாஹ் கிருபையில இந்த மக்காவுக்கும் மதினாவுக்கும் போயிட்டா அந்த வக்துக்கு வர்றதுக்கு முன்னால் மக்கள் சாரசாரையாக வரக்கூடிய காட்சிகள் கண்கொள்ளா காட்சியா இருக்கும். அது இந்த ஜும்மாவுடைய நாளில் பார்த்தீங்கன்னா 10 மணிக்கெல்லாம் போய் உட்கார்ந்தா தான் இடம் கிடைக்கும்னு சொல்லி மக்கள் போறாங்க. ஒவ்வொரு பள்ளிவாசல் இப்படி நிலை வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த சமூகத்தை அசைக்கிறதுக்கோ அல்லது சீண்டி பார்ப்பதற்கு ஆள் இருக்க முடியாது. ஆனா நம்ம என்ன செய்யறோம் அப்படின்னா, ஜும்மாவுக்கு வந்தோம்னா எப்படா இமாம் சாப் வந்து தக்பீர் கிட்டுவாரோ அப்பதான் உள்ள வர்றோம். வந்துட்டு கொஞ்சம் சூறா பெருசா ஓதிட்டா என்ன இவ்வளவு நேரம் ஓதுறாரு, யோசிச்சு பாட்டு, எங்களுக்கு ஆபீஸ் டைம் ஆச்சேன்னு வருத்தப்பட்டு உட்கார்ந்துட்டு இருக்கோம். அப்புறம் பார்த்தா மூத்திரம் பெஞ்சா கழுவ தெரியுறது இல்லை. என்னன்னு கேட்டா அவர் ஜும்மாக்கே வர்றதும் இல்லை, செய்திகளை கேட்கறதும் இல்லை. அல்லாஹ் காப்பாத்தும். எதுக்கு சொல்ல வர்றேன் அப்படின்னா, மாலிக் இப்னு தீனார் லொஹருக்கு முன்னால் உட்கார்ந்துருக்காங்க, பள்ளிவாசல் மக்கள்லாம் நிரம்பி இருக்கிறாங்க. இமாம் சாப் வர்றாரு, தொழுக வைக்கிறாங்க. தொழுது முடிச்ச உடனே இஸ்திக்பார் செய்து பாவ மன்னிப்பு தேடி துவா செய்யறாங்க, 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 செய்யறாங்க. அசர் தொழுகை வந்துருச்சு. அசர் நேரம் வாங்க சொல்லப்பட்டுச்சு. இமாம் தொழுக வச்சாரு. தொழுகு முடிச்ச உடனே துவா கேட்கறாங்க, கேட்கறாங்க, கேட்கறாங்க. மக்ரிபு வந்துருச்சு. மக்ரிப் முடிஞ்சிச்சு. மக்ரிபுக்கு வர துவா செய்யறாங்க, செய்யறாங்க, செய்யறாங்க. இஷா வந்துருச்சு. இஷா தொழுது முடிச்சிட்டு கடைசியில எல்லாரும் வீட்டுக்கு போலான்னு போறாங்க. என்ன பார்க்கிறாருன்னா, காலையில லுஹர் தொழுதாங்க, அசர் தொழுதாங்க, மக்ரிபு தொழுதாங்க, இஷா தொழுதாங்க, யாருமே வீட்டுக்கு போல, பசியும் பட்டினியுமா உட்கார்ந்து துவா செஞ்சாங்க. என்ன துவா கேட்கிறாங்கன்னா, மழை பொழிஞ்சு ரொம்ப நாளாச்சு, தண்ணியே இல்லை, ஆறெல்லாம் வத்தி போச்சு, தண்ணி குடிக்க வழி இல்லை, இனிமே தாகத்துல சாப்பிடுங்கிற ஒரு சூழ்நிலைக்கு வந்துருச்சு. எல்லாரும் அழுகுறாங்க, புலம்புறாங்க. ஆனா அல்லாஹ் இஷா வரைக்கும் கேட்ட துவாவை கபூலே செய்யல.
இவர் பார்த்துட்டே இருக்கார், என்னடா அதிசயமா இருக்குது, எல்லா மக்களும் போயிட்டாங்க. ஒரு இரவு ஒரு 10 மணி ஒரு 10:30 மணி இருக்குன்னு வச்சுக்கங்களேன். ஒரு ஆள் வந்தார், பார்த்தா கரு கருன்னு இருக்கார். எப்படி இருக்காரு? கரு கருன்னு இருக்கார். வயிறை பார்த்தா பானை மாதிரி பெருசா இருக்குது, மூக்கை பார்த்தா சின்னதா இருக்குது. கொஞ்சம் உருவத்தை யோசிச்சு பாருங்க. ஆளுக்கட்ட நல்ல கருப்பு, வயிறு பார்த்தா பானை மாதிரி பெரிய வயிறா இருக்கு, மூக்கை பார்த்தா ரொம்ப சிறுத்த மூக்கா இருக்கு. வந்தாரு, ரெண்டு ரக்காயத்து தொழுதாரு, தொழுதுட்டு கையேந்திரார். என்ன கையேந்திராருன்னா, யா அல்லாஹ், நீ இரக்கமுள்ளவனுக்கெல்லாம் இரக்கமுள்ளவனாச்சே, மழை பொழியிலேயே, ஆறெல்லாம் வத்தி போச்சே, மக்கள் எல்லாம் கஷ்டப்படுறாங்களே, மழை பொழி அப்படின்னு சொல்லி துவா செஞ்சாரு. கொஞ்ச நேரத்துல மேகம் மூண்டது, மழை சோ வந்து பொழிந்தது. அவர் வீட்டுக்கு போறார். மாலிக் முடிதான் அதிசயமா பார்க்கிறார். மக்கள்லாம், ஊர் மக்கள் எல்லாம் வந்து இவ்வளவு நேரம் துவா செஞ்சாங்களே, அல்லாஹ் கபூல் செய்யலையே, மனுஷன் பார்த்தா கேவலமா இருக்கிறார். யாரு? அந்த கருத்த மனுஷன் வந்து கையேந்தினாரு, கபூல் ஆயிடுச்சே அப்படின்னு சொல்லிட்டு இவர் யாருன்னு பார்க்கணும்னு சொல்லிட்டு, இருட்டு இல்லை, அவ்வளோ லைட்லாம் கிடையாது, ஸ்ட்ரீட் லைட்லாம் கரண்ட்லாம் கிடையாது. இவர் போற வழியிலே பின்னாலேயே பம்மிக்கிட்டு போற, போனா ஒரு வீடுக்கு உள்ள போறார். அந்த வீடு பார்த்தா வெறும் களிமண்ணால கட்டப்பட்டிருக்கிற வீடு. சரி, எதுக்கு நாளைக்கு வச்சுக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு நேரா பள்ளிவாசலுக்கு வந்துட்டார் மாலிக் இப்னு தீனார். ஃபஜ்ர் தொழுது முடிஞ்சிச்சு. முடிஞ்ச உடனே எந்த வீட்டுக்குள்ள இந்த ஆசாமி போனாரோ அவர் வீட்டுக்கே போறார். போய் விசாரிச்சா நுஹாசுன்னு ஒரு ஆளுடைய வீடு. அந்த வீட்டு நுஹாசுக்கு என்ன வேலை அப்படின்னா, மனிதர்களை வாங்கி விற்கிற வேலை. இப்ப அடிமைகள் நிறைய இருந்தாங்கல்ல, அடிமைகளை வாங்கி விற்கிற வேலை. அப்போ இந்த வீட்டுக்கு உடையவர் யாருன்னு போய் கேட்கிற பொழுது நுஹாசுன்னு தெரிஞ்சிருச்சு. நுஹாசு போய் அணுகுனார், எப்பா எப்பா எனக்கு ஒரு அடிமை வேணுமே அப்படின்னு கேட்கிறாங்க மாலிக் இப்னு தீனார். நுஹாஸ் கேட்கிறாரு, லம்பா வேணுமா குட்டையா வேணுமா அப்படின்னாரு. எனக்கு லம்பாவும் வேணாம் குட்டையாவும் வேணாம், நான் ஒரு ஆளை பார்க்கணும், பார்த்து எனக்கு பிடிச்சிச்சுன்னா எடுப்பேன் அப்படின்னாரு. அப்படியா, சரி வா அப்படின்னு உள்ள கூட்டு போனார். நல்ல அழகழகான ஆம்பளையா காமிக்கிறாரு, நல்ல வேலை செய்யக்கூடிய பயில்வானா காமிக்கிறாரு. எல்லாத்தையும் விட்டுட்டு, இல்ல இவர் இல்ல, இன்னும் ஆளை கொண்டு வா அப்படின்னாரு. ஏப்ப சாப்பையா இருப்பாங்கல்ல, அவரை கடைசியில் கொண்டு வர்றாங்க. அந்த ஏப்ப சாப்பையில தான் வயிறு பெருத்த, மூக்கு சிறுத்த, கருகருன்னு இருக்கக்கூடிய ஆள் வர்றாரு. வந்தவொடனே இவர் எனக்கு வேணும் அப்படின்னாரு. நுஹாஸ் சொன்னாரு, அவரை வயித்த பாருங்க, என்ன வேலை செய்ய போறான் அந்த ஆளு, பார்த்தா ஆள் கட்டையா இருக்கிறான், கருப்பா இருக்கிறான், இவரை போய் கேட்கிறிய அப்படின்னு நுஹாஸ் சொன்னார். என்னவோ இருக்கட்டும்பா, எனக்கு அவர் வேணும் அப்படின்னார். அப்படியா, என்ன ரேட்டு? என்ன ரேட்டு? அப்படியே காசை கொடுத்துட்டார். கொடுத்துட்டு அவர் வாங்கும் பொழுது அந்த அடிமை கேட்கிறாரு, போய் போய் என்ன போய் வாங்குறீங்களாங்க? எவ்வளோ ஹைட்டான ஆட்கள், வெயிட்டான ஆட்கள், அழகான ஆட்கள்லாம் இருக்கும்போது என்ன போய் தேடி வந்து கேட்கிறீங்களே, என்ன விஷயம் அப்படின்னாங்க. இல்ல இல்ல, நீங்க தான் வேணும் அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே சரின்னு சொல்லி வீட்டுக்கு வந்தாச்சு. வந்துட்டு இத்தனை பேர் இருக்கும் பொழுது நீ எல்லாத்தையும் விட்டுட்டு என்ன வந்து விலைக்கு வாங்கியிருக்கீங்களே, என்ன விஷயம்? இல்லைங்க, நேத்து காலையில ஃபஜருக்கு பிறகு பள்ளியில உட்கார்ந்தேன், ஊரெல்லாம் ஒண்ணு கூடிச்சு, தௌபா செஞ்சாங்க, இஸ்திக்பார் செஞ்சாங்க, திக்ர் செஞ்சாங்க, துவா கேட்டாங்க. லோகர் வந்துச்சு, அசர் வந்துச்சு, மகரிப் வந்துச்சு, இஷா வந்துச்சு, யாருடைய துவாவும் கபூல் ஆகல. இஷாவுக்கு பிறகு நீங்க வந்தீங்க, நான் இருந்தது நீங்க பார்க்கல, வந்து ரெண்டு ரக்காய் தொழுதீங்க, கையேந்தினீங்க, துவா கபூல் ஆயிருச்சு. அதனால உங்களை நான் எப்படியாவது வாங்கிட்டு போகணும்னு ஆசைப்பட்டு நான் வாங்கிட்டேன் அப்படின்னு உடனே அவர் சொன்னார், நான் இருக்க மாட்டேன், வேற ஆளா இருப்பார் அப்படின்னாரு. இல்ல இல்ல, உங்களை தான் பார்த்தேன், உங்களை தான் எனக்கு வேணும், அதனால கூட்டு வந்துட்டேன் அப்படின்னு உடனே, அப்படியா தெரிஞ்சு போச்சா அப்படின்னு சொல்லிட்டு சஜிதால விழுந்துட்டு, யா சாஹிபு சிர், ரகசியத்துக்கு சொந்தக்காரனே, கத் அல்ஹர் சிர், ரகசியம் பகிரங்கமாயிடுச்சு, இனிமே எனக்கு இந்த வாழ்க்கை தேவையில்லை அப்படின்னு துவா செஞ்சாரு. சஜிதாலே மௌத்தா போயிட்டார். சஜிதாலே மௌத்தா போயிட்டார். இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். இதுல இருந்து என்னங்க தெரியுது? ஆளை பார்த்து எடை போட்டுறக்கூடாது, காசை பார்த்து எடை போட்டுறக்கூடாது, பங்களா பார்த்து எடை போட்டுறக்கூடாது. இஹ்லாஸ், மனசுல இஹ்லாஸ் இருக்கா, மன தூய்மை இருக்கா? அதனால ஒவ்வொரு நாளும் துவா செய்வோம், யா அல்லாஹ், நாங்க செய்யக்கூடிய அமலை ஒரு இஹ்லாஸான அமலாக ஏற்றுக்கொள்வாயாக நினைக்கிறோம். டெய்லி ஃபஜ்ர் துவா செய்யறோம். ஏன்னா 20 லட்சம் ரூபாய் தானம் பண்றது பெருசு இல்லைங்க, 20 பைசா ஹலாலா சம்பாதிச்சு தானம் பண்றா பாத்தீங்களா, இறைவனுக்காக செய்யறான் பாத்தீங்களா, அதுதான் அல்லாஹ்வுடைய அர்ஷை தட்டும், அல்லாஹ்ட்ட போய் சேரும் அப்படிங்கிறத இந்த நிகழ்வு நமக்கு சொல்லி காட்டுகிறது. எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு அப்படிப்பட்ட இஹ்லாஸான மக்களாக என்னையும் உங்களையும் ஆக்கி அருள்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத். யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம்.